தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு. முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர். அதுபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அனைவருக்கும் பொதுவானவர்.
பாகிஸ்தானை பற்றி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன? பாகிஸ்தான்ங்கிறது யாருமே போய் பார்க்கறது, பாகிஸ்தான்றதே மறந்துட்டாங்க எல்லாரும். பிச்சை எடுக்கிற நாடாக இருக்கிறது. அந்த நாட்டிலேயே சொல்கிறாங்க இந்தியா எப்படி வளர்ந்துருக்கு பாரு. மோடிக்கு அங்கே ஆதரவாளர்களும் மோடிக்கு அட்மைரர்களும் அங்கே உருவாயிருக்காங்க. எந்த நாட்டில் 97% முஸ்லீம்கள் இருக்கிற நாட்டில் மோடிக்கு நல்ல பேர். இந்த மாதிரி நம்ம நாட்டில் ஒரு பிரைம் மினிஸ்டர் வரமாட்டாரா அப்படி இப்படியே பேசுகிறாங்க, டெலிவிஷனில் பேசுகிறாங்க. அடுத்தது ராமர் கோவில். எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது தெரியும். இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. 1947 சோமநாதர் ஆலயம் இடிக்கப்பட்டு அங்கே ஒரு மசூதி இருந்தது. அப்போ பட்டேல் என்ன பண்ணுறார், பட்டேலும் கே.எம். முன்ஷியும் நேர காந்தி கிட்ட போய் இந்த இடத்துல சோமநாதர் ஆலயம் கட்டப்பட வேண்டியது, ஏன்னா முதல்ல முகமது கஜினியால் இடிக்கப்பட்டு பல முறை இடிக்கப்பட்டு திரும்ப திரும்ப புதுப்பிக்கப்பட்ட ஒரு கோவில் அது. அந்த இடத்துல மசூதி இருக்கிறது, அதை மாற்ற வேண்டும் என்று மகாத்மா காந்தி யங் இந்தியாவில் 1925 ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். யாராவது ஒரு முஸ்லீம் ஹிந்து நிலத்தில் மசூதி கட்டினா அதை இடிக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு எழுதியிருக்கார். அதையே கொண்டு நேரு கிட்ட காமிச்சாங்க. அந்த மசூதி இடித்து அந்த இடத்துல கோவில் கட்டுவதற்கு government of India cabinet resolution போட்டாங்க. அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் கான்ஸ்டிடியூட் பண்ணாங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பணம் கொடுக்கணும்னு சொன்னார் அந்த ரெசல்யூஷனில். காந்தி சொன்னார், கவர்மெண்ட் பணம் கொடுக்கக்கூடாது, மக்கள்கிட்ட இருந்தால் இந்த பணத்தை வாங்கி இந்த கோவிலை கட்ட வேண்டும் என்று. பட்டேல் இறந்த பிறகு கூட இந்த கோவில் கட்டுவதற்கு அரசாங்கம் எல்லா உதவியும் செய்தது. 1951 இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு ராஜேந்திர பிரசாத் போகும்போது ஜவஹர்லால் நேரு கூறுகிறார், இது செக்யூலர் கவர்மெண்ட், நீங்கள் போகக்கூடாது என்று கூறுகிறார். அவர் சொல்றார், அரசாங்கத்தினுடைய முடிவு, அரசாங்கம் கட்டிய கோவிலுக்கு நான் போகக்கூடாது என்று கூறுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படித்தான் நம்ம நாடு மாற ஆரம்பித்தது. ஜவஹர்லால் நேரு கூறுகிற சமய சார்பின்மை தான் நம்ம நாட்டினுடைய சமய சார்பின்மை. காந்தியோ பட்டேலோ கூறுவது அல்ல என்கிற ரெண்டு ஸ்ட்ரீம் நம்ம நாட்டில் உருவானதுக்கு முதல் காரணம் ராஜேந்திர பிரசாதை சோமநாதர் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு ஜவஹர்லால் நேரு சொன்னது தான். காது காது வச்ச மாதிரி அயோத்தியா, மதுரா, காசி எல்லாம் முடிக்க வேண்டிய விஷயம், அதை ஒரு பிரச்சனையாக்கி 1976 இந்திரா காந்தி போய் அந்த மசூதி இதை பிபிலால் கமிட்டியை வச்சு கமிட்டி சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் கோவில் தாங்க, கீழே கோவில் மேலே மசூதி. KK முகமதுன்னு அவர் புக்கே எழுதியிருக்கார், நான் ஒரு இந்தியன் மலையாளி. அவர் சொல்கிறார், நாங்கள்லாம் அந்த டீமில் இருந்தோம். 1990 இந்த இடதுசாரி ஹிஸ்டோரியன்ஸ் தான் வந்து முஸ்லீம்ஸை தடுத்தாங்க, இதை கொடுத்துறாதீங்க ராமஜன் பூமியை, கொடுத்தாக்க பிஜேபி பெருசாக வளர்ந்துரும், ராமரே இங்கே பிறக்கலை, அவர் எங்கே ஈரானில் பிறந்தார், ராமர் இருந்தாருங்கிறதுக்கு எவிடன்ஸே இல்லை. இந்த மாதிரிலாம் சாதாரணமான மக்களுக்கு ஒரு மனசில் ஒரு வெறுப்பை ஊட்டி, ஆக்சுவலாக இதெல்லாம் பண்ணலை அப்படின்னாக்க பிஜேபியும் வளர்ந்துருக்காது, ராமஜென்ம பூமியும் விஸ்வரூபம் எடுத்திருக்காது, ராமர் இல்லை என்றால் இந்த நாட்டுக்கு இந்த பெரிய ஒரு எழுச்சியே ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அந்த மூமெண்ட்லாம் நாங்கள் இருந்தோம், அந்த சமயத்தில் அனுபவித்தோம். ராமருடைய பவர் என்னங்கிறத நான் சொந்த முறையில் அனுபவிச்சிருக்கேன். இன்றைக்கு நாடே மாறிவிட்டது. இதற்கு காரணம் ராமர் கோவில். அதை எப்படி பண்ணாங்க, எவ்வளோ அழகாக பண்ணாங்க. அதை உச்சநீதிமன்றம் ஒரு மனிதாக தீர்வு கொடுக்கிறது. அதோடு எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக தான் கரண் சிங் சொன்னார். உச்சநீதிமன்றம் தீர்வு கொடுத்தப்புறம் ராமர் கோயிலுக்கு போவனா மாட்டேனான்னு சொல்கிறதுக்கு ஒரு அருகதையே கிடையாது, நீ போகணும், அதுதான் ஒரே கடமை. இன்றைக்கு என்னாச்சு, காங்கிரஸ் ராமர் கோவிலுக்கு போக வேண்டாங்கிற முடிவை ஏன் எடுத்தாங்க அவங்க? அவங்களுக்கு பெரிய பிரச்சனையே முஸ்லீம் லீக் கேரளாவில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு போக முடியாது. இதை நாம் எழுதியிருக்கோம். முஸ்லீம் லீக் என்ன தெரியுமா சொன்னாங்க, இடதுசாரிகள்லாம் போக மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் போயிடுவீங்களா? Entire Congress, its electoral fortunes in North India has been compromised for one parliamentary seat. இதுதான் உண்மை. இது ராமர் கோயிலுக்கு எதிரான முடிவு இல்லை. அதனால என்னாச்சு, காங்கிரஸில் chief ministers, ministers, party leaders எல்லாரும் நாங்கள் கோயிலுக்கு போவோம்னு சொல்கிறாங்க. கட்சி எடுத்த முடிவு வேற, கட்சியில் இருக்கவங்க அதை பார்க்கறது வேற. அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனைகள். அதாவது 30, 40, 50 வருஷமாக இருக்க பிரச்சனைகளை ஒரு அரசாங்கம் வந்து அவங்க சால்வ் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
நாடு முழுக்க ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்துக்களுடைய கோவில், மடங்கள், ஏழை எளிய மக்களுடைய வீடுகள், நிலங்கள் இது எல்லாத்தையும் அபகரிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னு இந்த சட்டத்தை எதிர்க்கிற திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள் முழு ஹிந்து விரோத தீய சக்திகள் இவர்கள். நான் கேட்கிறேன், இந்த நான் வந்து ஏன் இங்க உங்களை சந்திக்கிறேன்னா, உங்களுக்கு தெரியும் இந்த கோவில் எப்ப இருந்திருக்கு, இது எப்படி வக்கப் போர்டுக்கு உரிமையானதுன்னு எப்படி சொல்லலாம். அறிவாலயத்தை வக்கப் போர்டு கிளைம் பண்ணியிருந்தா ஸ்டாலினுக்கு உரைச்சிருக்கும்.
திமுக ஆதரிச்சிருக்க மாட்டேன், எதிர்த்திருக்க மாட்டாங்க இந்த சட்டத்தை. அதே மாதிரியா சோனியா காந்தியினுடைய ஹரியானால இருக்கிற பண்ண வீட்டை வக்ஃப் போர்டு தங்களோட சொத்துன்னு அறிவிச்சிருந்தா சோனியாவுக்கு புத்தி வந்திருக்கும். ஆகவே நீங்க பாதிக்கலைங்கிறதுக்காக இந்துக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன என்று இந்த ஹிந்து விரோத தீய சக்தி திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள் பாராளுமன்ற அராஜகத்தில் ஈடுபடுவீங்களா? அதோட மட்டுமில்ல, All India Muslim Personal Law Board, இன்னும் 2-3 காங்கிரஸ் ஆதரவு முஸ்லிம் மதவெறி தலைவர்கள் என்னமோ ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபைட் பண்ணுவாங்களாம். சிஏஏ மாதிரி பார்த்துன்னு இருக்காது இந்து சமுதாயம். சிஏஏலையும் உங்களால் 56 பேரை கொல்ல முடிஞ்சது, நடந்தது. செக்குலரிசம் பேசுற எல்லா இந்து விரோத துரோகிகள், அரசியல் அநாகரியங்கள், அந்த 56 பேர் கொன்னதை பத்தி யாரும் பேசலையே. ஏன் பேசல? நான் கேட்கிறேன், ஸ்டாலினுக்கு கொஞ்சமாவது சட்ட அறிவு இருக்குமானால், நான் சட்ட அறிவுன்னு சொல்லியிருக்கேன், நீங்க பாட்டுக்கு ஸ்டாலின் அறிவில்லாதவர்னு ராஜா சொல்லிட்டான், அப்படி சொல்ல வேண்டாம். ஸ்டாலினுக்கு சட்ட அறிவு இருக்குமானால் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சிருக்கணும்ல. ஆனா அவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்றாங்க. வந்து அவர் வந்து தூங்குமுஞ்சி முதல்வராக இருக்கார் அப்படியெல்லாம் சொல்றாங்க. அவருக்கு வந்து is not in his சென்சஸ்ன்னு. அதெல்லாம் டாக்டர்கள் பார்க்க வேண்டிய வேலை, அது என்னோட வேலை இல்லை. ஆனால் இந்த மாதிரியா இருக்கும் பொழுது இத்தனை தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? இது எதிர்த்து பார்லிமெண்ட்ல பேசின ஒத்தொத்தரும் சொல்றேன் நான். திருச்சி சிவாவுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறேன் நான். என்ன பேசுறீங்க? உங்க மாவட்டத்தில் இருக்கு, இதை வந்து பார்க்க மாட்டீங்களா? பார்லிமெண்ட்ல வாய்க்கு வந்தது பேசுவீங்களா? அதோட இல்லை, இந்த சந்தடி சாக்கில் டிஆர் பாலுவா அவர் உடனே சொல்றார், பிரதமர் வந்து ஸ்ரீலங்கா போகும் பொழுது கச்சத்தீவை மீட்கணும்னு. ஏய்யா, கொலை பண்றது நீனும் உசுர கொடுக்க வேண்டியது நானா? இங்க 1974 கச்சத்தீவு பராதீனப்படுத்த இலங்கைக்கு தானம் பார்க்கப்பட்டது. சரி, கருணாநிதி அவர்கள் அப்ப சீஃப் மினிஸ்டர் இருந்தார். நான் கேட்கிறேன், தமிழ் உணர்வு கருணாநிதிக்கு இருந்திருந்தா கருணாநிதி என்ன பண்ணியிருக்கணும்? நான் கருணாநிதி என்ன பண்ணியிருக்கணும்னு சொல்றத விட இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது, அதை மாத்திரம் சொல்றேன் நான். வந்து பொட்டி ஸ்ரீராமுலு என்ன சொன்னாரு? மதராஸ் மனதே சென்னை. நேற்று கூட ஒரு யூடியூப்ல பார்த்தேன். ஏய், சென்னை இங்க தமிழ்நாட்டின் தலைநகராக இருக்கிறது காரணமே ராஜாஜி தான், ஈவேரா இல்ல. சென்னை எங்க இருந்தான்னு நீ தஞ்சாவூர் தலைநகர்னு சொல்லிட்டு போய் எனக்கு என்னன்னு ஈவேரா கேட்டார். அவ்வளவு பெரிய தமிழ் விரோதி. அப்போ அந்த சென்னைய எங்களுக்கு வேணும்னு மதராஸ் மனதேன்னு பொட்டி ஸ்ரீராமுலு வெறுமன கோஷம் போட்டுட்டு போகலங்க, உண்ணாவிரதம் இருந்தார்.
உயிர் நீத்தார். அவர் மொழிப்பற்று உள்ளவர், மண்ணின் மீது பக்தி இருக்கிறவர். கருணாநிதிக்கு மொழி பற்று இருக்கா? கருணாநிதி குடும்பம் தமிழ் மண்ணுக்காக தமிழ் மொழிக்காக ஒரு துளியாவது தியாகம் பண்ணியிருப்பாங்களா? கொள்ளையடித்த கூட்டம். அந்த குடும்பத்தில இருந்து இந்த TR Balu வெக்கமே இல்லாம பார்லிமெண்ட்ல கேட்கிறார், வந்து நீங்க மீட்டுண்டு வரணும்னு. நீ கொலை பண்ணதுக்கு நான் உசுர் கொடுக்கணும்னா எப்படியா முடியும்? அது சர்வதேச ஒப்பந்தம். கேட்கலாம், ஸ்ரீலங்கா நாம் எத்தனையோ உதவி பண்றோம், நீ அதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி திரு ஜெய்சங்கர் அவர்கள் பார்லிமெண்ட்னு தெளிவா, நீங்க எப்பவுமே நீங்க பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஸ்டாக் இருக்கே, அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனா அதை வச்சே அவங்க அரசியல் பண்ணுவாங்க. ஆனா அரசியல் பண்ணாம அவியலா பண்ண முடியும்? ஸ்டாலினால பண்ண முடியாது. நீங்க பாருங்க, நீட்டு பில்லு கொண்டு வந்தது யாரு? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மட்டும் இல்ல, காந்தி செல்வன்,
Gandhi Selvan, Namakkal MP.
Dravida Munnetra கழகத்தினுடைய மந்திரி. நீங்க பண்ணுதானே நீட்டு, அதுக்கு எங்களை ஏன் குறை சொல்றீங்க? அது மாதிரியா இப்ப கனிமொழி வந்து கவிஞர் கனிமொழியா? ஆமா, நீங்க அது என்னுடைய மூத்த சகா திரு இல கணேசன் அவர்களுடைய ஞாபகம் வருது எனக்கு. என்னன்னா, நேர எழுதினா உரைநடை, மடிச்சு மடிச்சு எழுதினா கவிதை. அந்த கவிஞர் கனிமொழி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, இலங்கை மீனவர்கள் பற்றி அமித்ஷாஜி தெளிவாக சொல்லிருக்கார். 4 தரம் உங்க கும்பலோட வந்து திமுக எம்பிக்கள்லாம் என்னை பார்த்தீங்க, ஒரு தரம் கூட ஏன் இலங்கை அகதிகளுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும்னு ஏன் கேட்கல இது வரைக்கும்? நீங்க என்ன சட்டம் வச்சிருந்தீங்களோ அதை கன்டினியூ பண்றேன், நான் அதை மாத்தணும்னு நீங்க கேட்குறீங்களா? தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கோ, நான் மாத்தி தரேன். ஆக இவர்கள் பூரா திருட்டு கூட்டம். அதுக்கப்புறம் திருடிட்டு கையில வச்சுக்கிட்டே திருடன் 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 கத்துறது. அப்போ ஜெய்சங்கர் என்ன சொல்றார்? 74க்கு முன்பாக நம்முடைய மீனவர்களுக்கு இந்த நிலைமை இல்லை. 74லேருந்து ஏன் நாம கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த காரணத்தால் நம்மோட கடல் எல்லை சுருங்கி போச்சு. அதனால நம்ம மீனவர்கள் படகு போனா அது என்ன ஆயிடுது? இலங்கை கடல் எல்லையா போயிடுது, கைது பண்றாங்க. ஆகவே எல்லா தமிழக மீனவர்கள், தமிழக மக்கள் எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கு இந்த திராவிடியா ஸ்டாக் தான் காரணம். அதை ஒழிச்சுட்டா 26ல தமிழ்நாடுக்கு உண்மையாவே விடியல் வரும்.